வணக்கம். இன்றைய தினம் ரொம்ப மகிழ்ச்சியான தினம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய வரலாற்றுல இன்னொரு மைல்கல்லாக ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு கல்வெட்டு ஆதாரம். எகிப்துல போயிட்டு தமிழர்கள் வணிகம் செய்ததற்கான, ரோமானியத்துல போயிட்டு தமிழர்கள் வணிகம் செய்ததற்கான கல்வெட்டு ஆதாரமானது கிடைச்சிருக்கு. எங்க தமிழ்நாட்டிலையா, இல்ல இலங்கையிலையா, இல்ல வடக்குல எங்கேயாவது பீகார்ல அந்த மாதிரி கிடையாது. எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எகிப்துல இந்த கல்வெட்டானது கிடைச்சிருக்கு. ஸோ உலகம் முழுக்க இப்பொழுது பெரிய விவாத பொருளாக, பெரிய வைரல் கண்டென்ட்டாக இது வந்து மாறி இருக்கு. இது தமிழ் கல்வெட்டு எகிப்துல கிடைச்சிருக்கா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் இப்ப இருக்கிற இந்த தமிழர்களா போயிட்டு வணிகம் பண்ணாங்க எகிப்துல அப்படின்ற மாதிரியான விவாத பொருள்கள் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் தொடர்பாக நம்ம கொஞ்சம் விரிவா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது வந்து தமிழர்களுடைய வரலாற்றுல ஒரு மைல்கல், ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தினம். இந்த தினத்துல சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ எகிப்துல 2 ஆய்வாளர்கள் ஆய்வு பண்றாங்க. 2024 மற்றும் 25 காலகட்டத்தில் 2 வருஷம் வந்து தீவிரமான ஆய்வை வந்து மேற்கொள்றாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர். அவருடைய பேர் வந்து லோசான் பல்கலைக்கழகத்தில் ஒர்க் பண்றாரு அவரு. அவருடைய பேர் இங்கோ ஸ்ட்ரௌச் அப்படின்றது அவர் பேர். இங்கோ ஸ்ட்ரௌச் அப்படின்றது அவர் பேர். அதே போல வந்து இன்னொரு பேராசிரியர், அவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அவருடைய பேர் வந்து சார்லட் ஸ்மித் அப்படின்றது அவருடைய பேர். இந்த 2 பேராசிரியர்கள், சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர், அதே போல வந்து பிரான்ஸை சேர்ந்த ஒரு பேராசிரியர், 2 பேராசிரியர்களும் வந்து எகிப்துல வேலி ஆஃப் கிங்ஸ் அப்படின்னு அந்த பிரமிடுகள், அந்த கல்லறைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல கடுமையா 2 வருஷம் வந்து 2 பேராசிரியர்கள் ஆய்வு பண்றாங்க. அவங்களுடைய ஆய்வு முடிவுகள்ல நிறைய கல்வெட்டு ஆதாரங்களை அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு ஆதாரங்களை வந்து அவங்க ஆய்வு பண்றாங்க. என்னென்ன மொழிகள்ல என்னென்ன விஷயங்கள் இதுல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய அவங்க வந்து புது கல்வெட்டுல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச கல்வெட்டுகளை வந்து தீவிரமாக ஆய்வு பண்றாங்க. என்னென்ன மொழிகள் இது, எப்படி இது பண்ணிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ் ஸ்கிரிப்டோ அல்லது வேற ஏதோ ஸ்கிரிப்டோ வந்து அன்னைக்கு எழுதப்பட்டிருக்காது. அன்னைக்கு எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் அப்படின்றதே வேற. அப்படி இருக்கும் பொழுது இது என்ன மொழி, இது என்ன அப்படின்றது அவங்க தீவிரமாக ஆய்வு பண்றாங்க. ஸோ அந்த ஆய்வினுடைய முடிவுகள்ல தான் வந்து அந்த கல்வெட்டு கிட்டத்தட்ட 30 கல்வெட்டுகளை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுல வந்து 20 கல்வெட்டுகளை வந்து தமிழ் ஸ்கிரிப்ட் இருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய தமிழ் ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய தாய் அந்த தமிழி ஸ்கிரிப்ட், tamilbrahmi அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து எகிப்துல கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள்ல, அந்த ஓடுகள்ல, அந்த சின்ன சின்ன கல்வெட்டு கல்கள்ல, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு உலகுக்கு அறிவிக்கிறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து இருக்கு அப்படின்றத அவங்க உலகம் முழுக்க அறிவிக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் தான் இப்பொழுது தமிழ்நாடு முழுக்க கிடையாது, இந்தியா முழுக்க கிடையாது, உலகம் முழுக்க வந்து பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த கல்வெட்டினுடைய அளவு ஆண்டு எவ்வளவு பழமையானது அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள். கிபி 1ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை அதனுடைய இடைப்பட்ட காலங்கள்ல இது எழுதப்பட்டிருக்கும் அப்படின்றது அவங்க சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகைக்கொற்றன் இங்கே வந்து பார்த்தான் அப்படின்றது எழுதப்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில விஷயங்களையும் வந்து சில தமிழ் பேர், தமிழ் பேர் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஸோ அப்படியான சில தமிழ் பெயர்களும் அதில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது நாளைக்கு அல்லது நாளான்னைக்கு வந்து முழுமையாக விவரங்கள் வெளியே வரும். ஸோ இப்படியே நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஹைலைட்டா என்ன இப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகை கொற்றன் அப்படின்ற ஒரு பேர், ஒரு வணிகன், ஒரு தமிழ் வணிகன் எகிப்துல போயிட்டு வணிகம் பண்ணியிருக்கான். ஏதோ சிட்டில கிடையாது, அன்னைக்கு இருந்த நகர் பகுதியில கிடையாது. அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய கிராம பகுதிகளுக்கும் போயிட்டு வணிகம் பண்ணியிருக்கான் அப்படின்றதுக்கான நிறைய விஷயங்கள் இப்பொழுது சொல்லப்பட்டுக்கிட்டு வருது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எகிப்துல போயிட்டு வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கு சொந்த ஊர்லயே தொழில் நடத்த முடியல, ஸ்கில் இல்ல, போட்ட முதல்ல எப்படி எடுக்கணும்னு தெரியல, அதுல இருந்து எப்படி லாபத்தை எடுக்கணும்னு தெரியல, ஒரு தொழிலை தொடங்க என்ன நேக்கு போக்கு அப்படின்றது தெரியல. ஸோ சொந்த ஊர்லயே இன்னைக்கு தமிழன் தள்ளாடுறான் வணிகம் செய்ய. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி கடல் வழியா போயிட்டு எகிப்துன்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயிட்டு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சிகை கொற்றன் அப்படின்னு ஒரு ஆள் போயிட்டு பார்த்திருக்கான் அப்படின்னா, ஸோ இது வெறும் சாதாரண ஒரு கல்வெட்டு கிடையாது. கண்டிப்பா இது தமிழர்களுடைய வரலாற்றுல ஒரு மைல்கல், ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனை இது. கண்டிப்பாக அந்த ரெண்டு பேராசிரியர்களுக்கும், சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பேராசிரியருக்கும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அந்த பேராசிரியருக்கும் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கு தமிழ் சமூகம். ஏன் அப்படின்னா, நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் நமக்காகத்தான் இருக்கிறோம், நீங்களாம் நம்மளுடைய குடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசுகள், இந்திய அரசா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசா இருந்தாலும் சரி, பெரிய அளவுல ஆய்வுகளை மேற்கொள்றது கிடையாது. மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளுடைய முடிவுகளையும் அவங்க வந்து அவ்வளவு ஈஸியா ரிலீஸ் பண்றது கிடையாது. அது ரொம்ப பின்னாடி போகுது அப்படின்னும் பொழுது அதை நிறுத்தி வைக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கு. கல்வி இப்போ கீழடி வந்து ஆய்வு பண்றாங்க. ஸோ 10க்கு 10 ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 10க்கு 10 தமிழ் வாழ்ந்திருப்பான். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நாகரிகம் அங்க இருந்திருக்கு, தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட நீங்க பெரிய பரப்பளவுல அதை ஆய்வு பண்ணிருக்கணும் இல்லையா? அப்படியான ஆய்வுகள் நடைபெறுவதில்லை. இவங்க கேட்டா அவங்கள சொல்றாங்க இந்திய அரசு அனுமதி தர்றதில்லைன்னு, அவங்கள கேட்டா இவங்க ப்ராப்பரா அதை வாங்கலன்றாங்க. ஸோ இப்படியான குழப்பங்கள் நிறைய இங்க போயிட்டு இருக்கு. இப்படி நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பிரான்ஸ்ல இருந்து சுவிட்சர்லாந்துல இருந்து கடவுள் போல ஒருத்தன் ரெண்டு பேர் வந்து கடவுள் போல வந்து தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு செய்திருக்காங்க, ஒரு ஒரு நல்ல விஷயம் செய்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உள்ளபடியே மகிழ்ச்சி. இவங்க ரெண்டு பேரையும் வந்து தமிழ் சமூகம் கொண்டாடணும். தயவு செய்து அரசுகள் அவங்கள கூப்பிட்டு இங்க ரெண்டு பாராட்டு விழா வச்சு வைங்க. அப்பதான் இங்க இருக்கக்கூடிய நாலு பேருக்கு புத்தியாச்சும் வரும். ரோமானிய காலத்தில் தமிழ் வணிகர்கள் கடல் கடந்து எகிப்து சென்று அங்கிருந்து உள்நாட்டு பகுதிகளுக்கும் பயணம் செய்துள்ளனர் என்பதற்கு இதுவே முதல் நேரடி ஆதாரமாகும் அப்படின்றது செய்தியாக வந்திருக்கு. cikaikotran என்ற தமிழ் வணிகரின் பெயர் 5 வெவ்வேறு பிரமிடுகளில் 8 முறை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு கல்வெட்டில் cikaikotran வரக்கண்ட, அதாவது cikaikotran இங்கே வந்து பார்த்தான் என பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான முழுமையான அந்த தகவல்கள்லாம் இனிமே வந்து வெளியாகும். இனிமே அவங்க கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான முழுமையான அல்லது ரிலீஸ் ஆயிருக்கும், அதுக்கான முழுமையான விவரங்கள்லாம் இனிமே வெளிவரும். நாளைக்கு அல்லது நாளைக்கெல்லாம் முழுமையாக வெளிவரும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழ் மக்கள் இதை வந்து பெரிய அளவுல கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். நம்ம ரெண்டு விஷயங்களை இங்க முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒண்ணு தமிழ், அதை பத்தி நம்ம பேசிடுவோம். ஸோ தமிழர்களுடைய வரலாற்றுல ஒரு திருப்பு முனை, ஒரு மைல்கல் இந்த கல்வெட்டு. ஸோ இப்ப இருக்கக்கூடிய அரசு தயவு செய்து இப்படியான விஷயங்களை அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வரை கொண்டு சென்று சாதி மத உணர்வுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து தமிழர்கள் அப்படின்ற ஓர்மைக்கு கொண்டு வர இப்படியான விஷயங்களை பயன்படுத்தணும். ஸோ இது நமக்கு பெருமையான ஒரு விஷயம் தான். இது ஒரு திருப்புமுனை தான், மைல்கல் தான், மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனா இன்னைக்கான தமிழ் அப்படின்ற அந்த மொழியினுடைய வலிமை என்னவாக இருக்கு அப்படின்ற ஒரு இடத்துலையும் நம்ம யோசிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு இப்படி இருந்தது. எகிப்துல போய் எழுதியிருக்கான் பாருங்க, cikaikotran அப்படின்ற ஒரு வணிகன் வந்துகிட்டு இருக்கான், வந்து பார்த்தான் அப்படின்னு சம்திங் ஏதோ எழுதியிருக்கான் அவன். அன்னைக்கு பொறிக்கப்பட்டிருக்கு தமிழ் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் இல்லை, தமிழர்களுடைய வாயில தமிழ் இல்லை, தமிழ் டைப் பண்ண முடியல அவனுக்கு, பிழை இல்லாம தமிழை டைப் பண்ண முடியல. வா அப்படின்னா VAA அப்படின்றான். நானும் அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். ஸோ இன்னைக்கு தமிழர்களுடைய வாழ்வியிலிருந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டு இருக்கு. வெறும் நம்ம பழமையான தமிழ் ஆய்வுகளை வச்சுக்கிட்டு வரலாற்றை வச்சுக்கிட்டு நம்ம பெருமை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்ன இருக்கக்கூடிய வாழ்வியலை வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. எந்த அளவுக்கு தமிழை நம்ம அன்றாட வாழ்வுல பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்த வேணும். தமிழ் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ்ன்றாங்க. ஆனா எங்கும் இல்லை எதிலும் இல்லை தமிழ் அப்படின்ற சூழல் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு நேம்போர்டு கூட நீங்க தமிழ்ல பார்க்க முடியாது. ஃபுல்லா ஆங்கிலம், சின்னதா கீழே போனா போதுன்னு எழுதி போடுறான். போனா போகுது அப்படின்னு சின்னதா ஒரு ஃபாண்ட்ல வந்து அந்த நேம் போர்டை எழுதி போடுறான். அந்த சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. எத்தனை குழந்தைகளுக்கு இன்னைக்கு பிழை இல்லாம தமிழ் எழுத படிக்க தெரியுது? கிடையாது. ஒற்றுப்பிழை தெரியல. தமிழக வெற்றி கழகம்னு பேர் அறிவிக்கிறாங்க, அங்க ஒற்றுப்பிழை. ஒரு கட்சி அறிவிக்கப்படுது. ஒரு கட்சி அறிவிக்கப்படும் பொழுது ஒற்றுப்பிழையோடு அறிவிக்கப்படுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் மாத்திக்கலாம். அஜாக்கிரதை. என்ன கேட்க போறான் இவன்? இவனுக்கே ஒன்றும் தமிழ் தெரியாது, இவன் நம்மளை கேட்டுருவானா அப்படின்ற ஒரு நினப்புல ஒரு கட்சி பேர் அப்படி அறிவிக்கப்படுது, தமிழக வெற்றி கழகம். அப்புறம் இக்கு சேர்க்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழல் இன்னைக்கு தமிழர்களுடைய எங்கேயுமே தமிழ் இல்லை. தமிழர்களுடைய வாழ்வியல்ல, தமிழர்களுடைய பேச்சில் எங்கேயுமே வந்து இன்னைக்கு தமிழ் இல்லை. சும்மா அங்கங்க ஒட்டிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி தமிங்கலம் அப்படின்ற மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ இங்க இருக்கு, இங்க ஸோ நம்ம எங்க இருந்து இப்போ எங்க வந்து நின்றுட்டு இருக்கோம் அப்படின்றத யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இதை வச்சுட்டு பெருமை மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்காம இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம சேர்த்து யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எங்கும் இல்லை தமிழ், எதிலும் இல்லை தமிழ் அப்படின்ற ஒரு சூழலானது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வணிகம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல போயிட்டு தமிழன் வணிகம் பண்ணியிருக்கான். ஆனா இன்னைக்கு சொந்த ஊர்ல வணிகம் பண்ண முடியல. ஒரு குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு, நீ அப்போ உனக்கு கடை கிடையாதுப்பா, ஓப்பனா சொல்ல மாட்டான். கடை கிடையாதுன்னு உனக்கு ஓப்பனா சொல்ல மாட்டான். ஆனா கடை கிடையாதுப்பா உனக்கு. இங்க சில பிசினஸ் வந்து சிலருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. நம்ம ஓப்பனா அதெல்லாம் சொல்ல விரும்பல, வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சில பிசினஸ் இங்க சிலர் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தமிழர்களுக்கும் அந்த பிசினஸுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. ஆனா பிசினஸ் பண்றது தமிழங்கிட்ட தான், காசை புடுங்கிறது அந்த பிசினஸ் எல்லாம் தமிழங்கிட்ட தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழன் போயிட்டு ஒரு பிசினஸ் அங்க தொடங்க முடியாது, அந்த பிசினஸ் வந்து பண்ண முடியாது. தமிழர்களுக்குமே வந்து பிசினஸ் மோட்டிவே கிடையாது. அந்த அந்த ஸ்கில்லே வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்ற. வணிகம் எங்க தொழில் பண்ணாத ஒரு சமூகம் முன்னேறவே முடியாது. தொழில் பண்ணாத ஒரு சமூகம் முன்னேறவே முடியாது. சும்மா அரசு வேலை போயிட்டு 8,000க்கு 10,000க்கு 5,000க்கு 50,000க்கு உட்காந்து காலத்தை ஓட்டலாம் அப்படின்றது ஒரு சரியான ஒரு பிசினஸ் கம்யூனிட்டியாக ஒரு சமூகம் இருக்கும்பொழுது தான் அந்த சமூகம் வந்து எமர்ஜ் ஆகும். அதை விட்டுட்டு சும்மா நான் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன், ஐடி வேலை போயிட்டு ஒரு இன்செக்யூரா என்னைக்குமே இன்செக்யூரா வாழ்ந்துகிட்டு ஒரு 50,000 வாங்கிட்டு இருப்பேன் அப்படின்ற ஒரு சூழலை இன்னைக்கு தமிழர்கள் போயிட்டாங்க. இது தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் உயர்த்தவே உயர்த்தாது. சும்மா சர்வைவல் பண்ணிக்கலாம், அன்றாட வாழ்க்கையை ஓட்டிக்கலாமே தவிர இது தமிழ் சமூகத்துக்கு வேலைக்கு ஆகாது. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல வணிகத்திலையும் கொஞ்சம் தமிழர்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த பிஸ்னஸ்லையும் சொல்றேன், எந்த பிஸ்னஸ் வேணா எடுத்துங்க, அதுல வந்து சும்மா ஒரு 30% கூட 30% 40% தான் வந்து தமிழர்கள் இருக்காங்க. மற்ற ஃபுல்லா தமிழ்நாட்டிலே இந்த சூழலுங்க. தமிழர்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கில்லு கிடையாது. பிஸ்னஸ் ஸ்கில்லு எப்படி முதல் போடுறது, முதல் அந்த போட்ட முதல்ல எப்படி எடுக்கிறது, அதுல இருந்து லாபத்தை எப்படி எடுக்கிறது, எப்படி ஒரு கடையை ரெண்டு கடையை ஆக்குறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிலாம் தமிழர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட தொடர்ச்சி எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு வணிக சமூகமாக இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு பாருங்க பிஸ்னஸ் தடுமாறுறான். சிலர்லாம் வந்து 3 மாசம் தான் தொழில் நடத்துறான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நடத்த முடியல, தெரியல, பிஸ்னஸ் நடத்த தெரியல, எப்படி நடத்துறது அப்படின்னு தெரியல. ஒரு ஆர்வத்துல போயிட்டு 1 லட்சம் போட்டு 2 லட்சம் போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு அதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண தெரியல, ஏன்னா ஸ்கில் இல்லை, அது எப்படி பண்றது அப்படின்ற அந்த ஸ்கில் இல்லை. ஸோ தமிழர்கள் வெறும் கை கட்டி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த வேலையிலேயே நாட்டம் கொள்ளாம உங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு தமிழர்கள் வணிகத்துல வந்து இறங்குங்க. வணிகத்துல இறங்கி வணிகத்துல கோலோச்சக்கூடிய சமூகம் தான் எல்லா இடத்துலையும் கோலோச்சும். வணிகம் வரும்பொழுது, நீங்க பிசினஸ் பண்ணும்பொழுது மணி ரொட்டேஷன் இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கும்பொழுது எல்லா விஷயங்களையும் நம்மளால பண்ண முடியும். எல்லா துறையிலையும் நம்மளால கோலோச்ச முடியும். எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் வெல்த்தாவும் நம்மளால இருக்க முடியும். ஸோ பிஸ்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப தவறானது கிடையாது, ரொம்ப ரிஸ்க் அப்படின்லாம் கிடையாது. பிஸ்னஸ் ரொம்ப முக்கியமானது. தமிழர்கள் படிச்சுட்டு விருப்பம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பிஸ்னஸ்லையும் கொஞ்சம் நாட்டம் செலுத்துங்க அப்படின்றது இதன் மூலியமாக நமக்கு அப்படியே பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஸோ எகிப்துல 2000 ஆண்டுக்கு முந்தைய தமிழ் கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் அதை ஒட்டி வெளிவர இருக்கு. அது அடுத்தடுத்த நாள்களில் வெளியாகும். என்னென்ன பேர் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த நாள்களில் வெளியாகும். இதை வச்சுக்கிட்டு நம்ம வெறும் பெருமை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான திருப்பு முனை. ஆனா வெறும் பெருமைக்கு மட்டுமே இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி இதை இன்னைக்கு காலத்தோடு பொருத்தி எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஒரு தமிழ் சமூகம் உருவாகணும் அப்படின்றதுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.